வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. தமிழுக்கு அடையாளம் திருவள்ளுவர். தமிழுக்கென்று ஒரு உயர்ந்த இடத்தை பெற செய்தவர் திருவள்ளுவர். தமிழர்கள் பெருமிதமடையும் உன்னத படைப்பு Thirukkural. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது அதிகாரம் 7 மக்கட் பேறு. அறிவார்ந்த விஷயங்களை அறிந்து கொள்ளக்கூடிய அறிவான பிள்ளைங்களை பெற்றெடுப்பதே சிறந்தது, அதுவே பெற வேண்டியவைகளில் எல்லாம் சிறந்தது என்கிறார். பழிபாவங்கள் ஏற்படுத்தும் தீய செயல்களில் ஈடுபடாத நற்பண்புகள் உடைய பிள்ளைகளை பெற்றெடுத்தால் இனி வரும் சந்ததிகளுக்கு துன்பம் வரவே வராது என்கிறார். நாம் சேர்க்கும் சொத்தே நாம் பெற்றெடுக்கும் பிள்ளைகள். அவர்களின் குணாதிசயம் பண்புகளும் நாம் செய்யும் நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்களை பொறுத்தே அமையும் என்கிறார். அதாவது நாம் சேர்க்க வேண்டியது நற்பண்புகளுடைய அறிவார்ந்த பிள்ளைகள், அவர்களுடைய சொத்து அவர்கள் புரியும் செயல்களால் சேரும் என்கிறார். அமிர்தத்தை விட இனிமையானது அவரவர் சிறு குழந்தைகளின் சின்னஞ்சிறு கைகளால் பிசைந்து விளையாடி கூழான அந்த உணவு என மழலைகளை மனமுருகி வர்ணிக்கிறார். சிறு குழந்தைகளுடன் தூக்கி கொஞ்சி விளையாடுவதால் உடலுக்கு புத்துணர்ச்சி அளிக்குமாம். அதேபோல் அக்குழந்தைகளின் மழலை சொல் கேட்டால் புத்திக்கு புத்துணர்ச்சி அளிக்குமாம். தமது குழந்தைகளின் மழலை சொல் கேட்டு மகிழாதவர்களே குழலின் இசை இனியது, யாழின் இசை இனியது என எதையெதையோ சிறப்பித்து கூறுவர். மகனாக பிறந்து தன்னை ஒரு தந்தையாக உயர்த்திய மகனுக்கு தந்தை செய்ய வேண்டியது என்னவென்றால், தம் மகன் குழுமும் இடத்திலெல்லாம் முதன்மையாய் இருத்தல் பொருட்டு கலைகள் அனைத்தையும் கற்றுத்தேரச் செய்வதே என்கிறார். தம் பிள்ளைகள் அறிவுடையவராய் இருத்தல் தன்னை விட இவ்வுலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் மகிழ்ச்சி அளிப்பதாகும். அதாவது அறிவுடையவராய் பிறத்தல் பெற்றோருக்கு மட்டும் மகிழ்ச்சி அல்ல, இவ்வுலகில் சேமத்திற்காக வளர்ச்சிக்காக அனைவருக்கும் மகிழ்ச்சியே. ஊசி மருந்து போடாம சுகப்பிரசவம் பெற்ற தாய்க்கு தான் தெரியும் குழந்தை பெறுவதுதான் தன் வாழ்நாளில் மிகவும் மகிழ்ச்சியான தருணம் என்று. அந்த மகிழ்ச்சியை காட்டினும் தான் பெற்ற மகனை யாரேனும் பாராட்டி அவன் செய்த நற்பண்புகளை நற்செயல்களை பாராட்டி சொல்லும் அந்த வார்த்தையை கேட்கும் போது அடைவதாக வர்ணிக்கிறார். புலன்களை அடக்குவது நோன்பு. கலைகள் கைவர பெற சில நோன்புகள் இருப்பது வழக்கம். ஐம்புலன்களில் ஒவ்வொரு புலன்களை அடக்குவதும் ஒவ்வொரு வகையான நோன்பு. மௌன விரதம், உண்ணாவிரதம், பாக்க விரதம், கேட்கா விரதம், ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு பலனை பெறலாம். தன்னை பெற்ற தந்தைக்கு மகன் செய்யும் பிரதியுபகாரம் என்னவென்றால், அம்மகன் செய்யும் நற்செயல்களால் நற்பண்புகளால் இப்படி ஒரு மகனை பெற இத்தந்தை என்ன ஒரு நோன்பு இருந்தாரோ என பேசும் அளவிற்கு நடந்து கொள்வதே என்கிறார்.
ஓகே வியூவர்ஸ், மக்கட் பேறு அதிகாரத்தோட விளக்கவரைய விளக்கமாக பார்த்துட்டோம். இந்த அதிகாரத்தில் எல்லாமே கிளாசிக் செம்ம. ஆனால் நான் சூஸ் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என் நோற்றான் கொல் எனும் சொல். மகன் தந்தைக்கு செய்யும் பிரதியுபகாரம் என்னவென்றால், இவனது தந்தை இவனை மகனாக பெற என்ன ஒரு நோன்பு இருந்தாரோ என பேசும் அளவிற்கு நடந்து கொள்வதே என்கிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. வாழ்க வளமுடன். நன்றி.